காய்கறி விற்கிற விலைக்கு எப்பா எப்பா.
என்னடி முப்பாத்தா, என்னமோ நொண்ண நொண்ண பேசிட்டே வெட்டுற?
வாக்கா, காய் விற்கிற விலைக்கு வாங்கி சமைக்க முடியலக்கா.
ஆமாண்டி, காயெல்லாம் அநியாய விலை விக்குதாக்கோ. ஏண்டி பேசாம சிக்கன் கிக்கன் வாங்கி சமைச்சிட வேண்டியதானே, எதுக்கு காய்கறி வாங்கிட்டு இருக்கற? ரெண்டு வேலையும் ஒரே விலையா தான் விக்குது.
ஆமாக்கா, என்ற புருஷன் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுத்துட்டு வர்றதுக்கே நை நை நைங்கிறாரு. அவர்கிட்ட கறி சோறு திங்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது. இதுல வேற டெய்லி கறி கேட்டனா அந்த நீ டைவர்ஸ் பண்ணாலும் பண்ணிடுவான்.
ஆமாண்டி முப்பாத்தா, இவனுங்கிட்ட எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். இவனுங்க எப்படா காரணம் கிடைக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. நாம வேற இது வேணும் அது வேணும்னு கேட்டோம்னா அவ்வளவுதான், டைவர்ஸ் கொடுத்தாலும் கொடுத்துட்டு போயிருவானுங்க. என்ன முப்பாத்தா, சிக்கன் கிக்கன்ல காதுல கேக்குது?
வாவுமா, சிக்கன்னு பேரை எடுத்தாலே போதும், எங்க சிக்கன் செய்யறாங்கன்னு வேக வேகமா வாங்க வந்திருப்பியே.
போ முப்பாத்தா, நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். பொய் சொல்லாதடி, காப்பி கீப்பி குடிக்க வந்திருப்ப, அப்படி இல்ல நான் குழம்பு கிழம்பு வாங்க வந்திருப்ப. வேற எதுக்கு வருவேங்க தேடி? அடி ஏன் முப்பாத்தா அதை எடுத்து வச்சுட்ட? காய்கறியை வெட்டி குழம்பு வைக்கணும்ல.
ஏக்கா அப்புறமேல் வச்சுக்கிறேன், உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் வெட்டிக்கலாம்.
ஏன் முப்பாத்தா, உங்க வீட்டுக்காரர் சாப்பிட வர மாட்டாரா?
அவர் இன்னைக்கு வேலைக்கு போலங்க, வீட்டில் தான் இருக்கிறாரு. அது என்னமோ ஒர்க்கு ஃப்ரம் ஹோம் ஆமா, அதனால வீட்டில் தான் மனுஷன் வேலை பார்த்துட்டு இருக்குது. காலையில தான் தோசையெல்லாம் சுட்டு கொடுத்துட்டேன். வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, மத்தியானம் லேட்டாக சாப்பிடுவாராக்கும்.
சரி சரி, உங்க மாமியார் எப்ப வருவாங்க?
ஏக்கா நல்லா போயிட்டு இருக்கிற குடும்பத்துல ஏக்கா கும்மி அடிக்கிற, அது ஏக்கா தேடுற?
இல்ல முப்பாத்தா, உங்க மாமியார் வந்தா கலகலன்னு இருக்குமாக்கு காலனி, அத காணுமேன்னு கேக்குறாங்க.
பக்கத்துல அருகாமனை இருக்குது, ஒரே சொருகு சொருகிடுவேன். என் மாமியார் வந்தா காலனி கலகலன்னு இருக்குமா? எல்லா வீட்லயும் சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்கோம், அது உங்களுக்கு எல்லாம் காமெடியா இருக்கும்ல. சரிக்கா, காப்பி கீப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ சரி சரி, நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு வா. எனக்கு தெரியுமே எலி எதுக்குடா அமனத்தோட போகுதுன்னு. ஏக்கா புதுசா ஏதாவது சொல்லுக்கா. எப்ப பாரு எலி அமனத்தோடயே தான் போகுமா? ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு போகாதா? கொழுப்பே கூத்தாடுது.
சரி சரிக்கா, அந்த முனியா பையன் ஒரு பொண்ணை எடுத்துட்டு போனான்ல, என்னதான் அந்த கதை?
முப்பாத்தா தா.
எதுக்கு மாமா இந்த கதை கத்திட்டு வரீங்க? என்ன வேணும்?
ராகு கேது சனி எல்லாம் ஒன்னாதான் உட்காந்துட்டு இருக்குதுங்க போல. ஒண்ணுமில்ல, சுடுதண்ணி கேட்கலான்ட்டு வந்தேன். சரி நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, பேசுங்க, நான் போய் வச்சு குடிச்சுக்கிறேன்.
ஏனுங்க தம்பி, என்ன புருஷனை பாத்தீங்களா?
உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ஆளு எங்கேயாவது நிம்மதியா இருந்துட்டு இருப்பான். அந்த ஆளு நிம்மதியா இருக்க விடாதீங்களே. அக்கா எனக்கு தெரியாதுங்கக்கா, நான் அவரை பார்த்தே 4 நாள் ஆச்சுங்க. அவர்கிட்ட பேசுறதே இல்லையாக்கு.
புஷ்பகா, என் உருசை இப்பெல்லாம் எங்கேயும் வெளியே போறதே இல்ல. உங்க உருசங்களோட எல்லாம் சேரக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருக்கிற. அவர் யாருக்கிட்டையும் பேசுறதே இல்லை தெரியுமா?
எவன் மூணு பண்றான்னு தெரியலையே. ஐயோ குமார் என்ன?
ஏனுங்க தம்பி போனே பார்த்துட்டு இருக்கிறீங்க, எடுத்து பேசுங்க.
எனக்கு மாமா யாருங்க?
அது ஆபீஸ்ல ஒரு முக்கியமான காலு, நான் பேசிட்டு வந்துடுறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
சரிங்க மாமா, பேசிட்டு வாங்க.
அண்ணா குமார் அண்ணா, இந்நேரத்துக்கு எதுக்கு கால் பண்றீங்க?
ஏண்டி நிஜமாலுமே ஒரு புருஷன் என்ற புருஷன் பேசுறது இல்லையா? உன்னோட புருஷன் திருந்திட்டாரா?
ஏக்கா அவருக்கு ஏதாவது ஆபீஸ்ல நிறைய வேலைக்கா, வீட்டு விட்டு வெளியவே போறது இல்லையாக்கோ.
அப்படியா? நேத்து 3 பேரும் டீ கடையில உட்கார்ந்து பேசிட்டு இருந்தது நான் பார்த்தனாக்கோ. என்னடி சொல்ற? அட ஆமாக்கா, நேத்தே காய்கறி கடைக்கு போலான்னு போனேன். 3 பேர் உட்கார்ந்து டீ கடையில பேசிட்டு இருந்தாங்க.
எத்தனை மணிக்கு?
நைட் ஒரு 10 மணி இருக்குமாக்கோ. என்னடி சொல்றா? 10 மணிக்கு ஒரு புருஷன் எங்க போனாரு?
ஏக்கா நல்லா சாப்பிட்டேன், வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, வாக்கிங் போயிட்டு வரேன்னு போனாருக்கா.
பாத்தி அடி கொழுப்ப, ஒரு புருஷன் நல்லா வேஷம் போட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாப்ல. அவங்க 3 பேராவது சேராம இருக்கிறதாவது, அதுங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடி.
ஏக்கா என் புருஷன் என்கிட்ட என்னெல்லாம் சொன்னார் தெரியுமாக்கா? ஒரு நாளைக்கு கைங்களவு மாட்டுட்டுக்கா, அன்னைக்கு இருக்குது.
நான் நேரங்காலமே இல்லையா உங்களுக்கு? கரெக்டா என்ற பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி, சிவா பொண்டாட்டி எல்லாரும் இருக்கும்போது கால் பண்ணுவீங்களாக்கோ?
யோ, அவளுங்க என்ன பெரிய அப்பாட்டக்குதுங்களா? அவளுங்களை விடியா, டீ கடைக்கு போற வர்றியா இல்லையா?
ஏன்னா என்னன்னா இப்படி சொல்றீங்க? பொண்டாட்டி பார்த்து பயம் இல்லையா?
பொண்டாட்டிய பார்த்து பயப்படுறவன் சாதா குமாரு, இப்ப நான் கொட்டா குமாரு.
என்னது கொடா குமாரா? எப்பனா பேரெல்லாம் மாத்தி வச்சீங்க?
யோ, கட்டிங்க போட்டு பேசிட்டு இருக்க, அதனால அப்படி சொன்னையா? வாயா, வர்றியா இல்லையா நீயே?
அண்ணா காலையிலேயே தண்ணி போட்டு ஜாலியா உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
யோ, தண்ணி போட்டு தகராறு தான் பண்ணக்கூடாது, ஜாலியா குரல தப்பு கிடையாது. உட்காரு. அண்ணே மாஸ்டர்ண்ணே, 2 டீ ஸ்ட்ராங்கா போடுங்க.
அண்ணா தண்ணி போட்டு டீ குடிக்கலாமா? போதை இறங்கிறதா?
யோ, மறுபடியும் போய் அடிப்பையா? அதுக்குதான் இப்ப டீ.
உங்க வண்டா டீ உங்களுக்கு காணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்குது. கையில கிடைச்சிங்க நீங்க கைமாதான்.
ஆமா, அவ பெரிய சூரி என்ன வந்து கைமா பண்ணிடுவா. யோ, நான் தான் அப்படியே சொல்லிட்டேனே, பொண்டாட்டிட்டு அடி வாங்குற சாதா குமார் இல்லையா நானு? கொக்கி குமாரு, கொடா குமாரு.
எது குக்கி குமாரு கொடா குமாரா? என்னமோ தெரியல, இன்னைக்கு ஒரு சம்பவம் மட்டும் இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது.
யோ, என்னையா சம்பவம் நடக்க போகுது? அதுதான் 15 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க அப்பங்கார ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சுட்டு செத்து போயிட்டானே.
என்னன்னா சொல்றீங்க?
அதாயா என் தலையில 7.5 சனியில கட்டிட்டு போயிட்டானே.
யார் உங்க ஒண்டாட்டி சொல்றீங்களா?
யோ, அவளையெல்லாம் பொண்டாட்டின்னு சொல்லாதயா. எங்க அப்பாட்ட 3 கண்டிஷன் தாயா போட்டேன். அந்த 3 கண்டிஷனுக்கு கிடைச்ச மூதேவி அவ.
3 கண்டிஷனா? அது என்னென்ன?
பொண்ணு அழகா இல்லைனாலும் பரவாயில்ல, அறிவா இருக்கணும்னு கேட்டேன். அறிவான பொண்ணு இவதானே எங்க அப்பங்காரன் கல்யாணம் பண்ணி வச்சான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும் இவ சுத்த அறிவு கட்டவன்னு.
அடுத்த கண்டிஷன் என்னன்னா?
அடுத்த கண்டிஷனு இவ தான் நல்லா படிச்சிருக்கணும்னு கேட்டேன்.
அண்ணா சொல்லவே இல்லை பாத்தீங்களா? அக்கா நிறைய படிச்சிருக்காங்களா?
அவ ஊர்லயே இவதான் அதிகம் படிச்சவளா அப்படின்னு சொல்லி கட்டி வச்சானுங்க.
அப்படியா? எத்தனை படிச்சிருக்காங்க?
ஒன்னாவது.
என்ன சொல்றீங்க?
ஆமாயா, இவ ஊர்லயே அதிகம் படிச்சவ இவ தான் ஒன்னாவது வரைக்கும். அதனாலதான் எங்க அப்பங்காரன் இவ என் தலையில கட்டிட்டான்.
சரி, அடுத்த கண்டிஷனாவது என்ன போட்டீங்க?
பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ல போடக்கூடாது, சேலை தான் கட்டணும்னு சொன்னேன்.
அப்பாடி, இதுலயாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்டாட்டி அமைஞ்சிருக்குதுண்ணே. அந்த அக்கா எப்பவுமே சேலை தான் கட்டுவாங்க.
யோ, சேலை பத்தி உனக்கு என்னையா தெரியும்? அந்த காலத்துல ரஜினி அமலாவை பார்த்து சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு அப்படின்னு பாடியிருப்பாரு. நானும் அமலா மாதிரி ஒரு பொண்ணு சேலை கட்டி சும்மா தழுக்கு மிழுக்குன்னு வரும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா தாயபாசுக்கு புடவை கட்டின மாதிரி வந்து நிக்கிறா.
தாய பாசா.
யோ, வயித்தெரிச்சல கலப்பாதையா, இதெல்லாம் என் கஷ்டம். என் கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லுவேன்?
அண்ணா, நீங்க எவ்வளவோ பரவாயில்ல, என் நிலைமையெல்லாம் சொல்ல முடியலண்ணே.
யோ, உன்ற பொண்டாட்டியாவது வாய் திறந்தாதாயா பிரச்சனை. என்ற பொண்டாட்டிய பார்த்தாலே பிரச்சனை தான். யோ, போன் அடிக்குது என்னன்னு பாரு.
என் போன்ல உங்க போன் தான் அடிக்குது, என்னன்னு பாருங்க.
ஐயோ யோ, இவதாயா கால் பண்றா. இன்னைக்கு மாட்டின நானு.
இவ்வளவு நேரம் வீரவசனம் பேசுனீங்கல்ல, அட்டன் பண்ணி பேசுங்க.
ஹலோ, சொல்லுமா.
அட போமே, நம்மளோட மோசமானவரா இருக்காரு. இவ்வளோ நேரம் கழுவி கழுவி ஊத்துனாரு, இப்போ சொல்லுமாவான்.
ஆ, இந்த கிளம்பிட்டா வந்துட்டே இருக்குமா வீட்டுக்கு.
அட பாவிங்களா, உங்களையெல்லாம் நம்பி நான் வந்தேன் பாரு. உடனே வீட்டுக்கு போறாராம். உடனே வீட்டுக்கு போறதுக்கு என்ன எதுக்கு கூப்பிடணும்?
சரிம்மா, வச்சிடுறேம்மா வச்சிடுறேம்மா.
அண்ணா, என்னன்னா இப்படி பேசுறீங்க?
இல்ல நான் சோத்துல விஷம் வச்சாலும் வச்சிருவா.
ச்சே, பொண்டாட்டி தாசன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்க அதை விட மோசமா இருக்கிறீங்களாக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப ஒழுங்கு.